Pasumpon thevar வெளியிலே துப்பாக்கி முனையை நீட்டினால் கூட நெஞ்சை தூக்கி காட்டக்கூடிய பரம்பரையை பிறந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய தொண்டர்கள் என்பதை இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை மறந்துவிடக் கூடாது. இங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்கள் சொல்லும் பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் என்பது போராட்டமாக, போராட்டத்தின் மற்றொரு வடிவமாக மாற்றுவதற்கு மிகுந்த நேரமாகாது. எங்களுக்கு அகிம்சை மீது நம்பிக்கை இல்லை. அகிம்சையை எதிர்த்து ஒரு இயக்கம் கண்ட இயக்கம் தான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்பதை வரலாறு சொல்லும். 1939ஆம் ஆண்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது காங்கிரஸ் உடைய மிதவாதத்தை எதிர்த்துதான் அன்றைக்கு nethaji அவர்கள் 1939 அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கை நிறுவினார்கள். அப்படி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிறுவும் பொழுது தென் தமிழகத்திலே ஒரு முக்கியமான தலைவராக திகழ்ந்த pasumpon thevar அவர்கள் என்பதை வரலாறு அறியும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய ஒருவரை ஒரு நாய், ஒரு சொறி நாய் இன்றைக்கு நெல்லையிலே பேசுகிறது என்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் வேதனையாக சொல்லுகிறோம், மிகுந்த மன வருத்தத்தோடு சொல்கிறோம், காவல்துறை உடனடியாக கைது செய்திருக்க வேண்டும். அப்படி கைது செய்வதற்கு தவறியதற்கு காரணம் என்ன என்று எங்களுக்கு தெரியவில்லை. இங்கே பேசிய மாவட்ட தலைவர் சொல்லும் பொழுது மரியாதைக்குரிய எழுச்சி தமிழன் அப்படி இப்படி பேசுவார். அப்படி ஏ தலைவா, ஏய் சீமான் அவர்கள் அவர்கிட்ட பேசிதான் நான் இந்த கூட்டத்துக்கு வந்தேன்னு சொல்றாரு. ஏன் சீமான் பதறாருன்னு தெரியல. சீமான் எதுக்காக பதறாரு? அந்த கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் ஏன் பதறாரு? உடனே அறிக்கை, சாட்டை துரைமுருகன் உடனே அறிக்கை போடுறாரு, எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. ஏண்டா நீ ஏன் முந்திர? உன்னோட பிரச்சனை நீ ஆரம்பிச்ச பசும்பொன்ல, மன்னிக்க, அங்க பரமக்குடியில் ஆரம்பிச்ச பிரச்சனையுடைய விளைவுதான் இன்றைக்கு senthil mallar என்பவன் நெல்லையிலே பேசினங்கிறத நீ மறந்துடக்கூடாது. யார் பாண்டியர்? யார் பாண்டியர் என்பது மண் சார்ந்த பிரச்சனை. யார் சோழர் என்பது மண் சார்ந்த பிரச்சனை. அந்த பிரச்சனையை சீமான் எங்க கிளப்பினாரு? பள்ளத்தில் இருந்தவன் தான் பள்ளன்னு கிளப்பினாரு. பள்ளத்தில் இருந்தவன் பள்ளன்னு கிளப்பின விளைவு, அதனுடைய வித்து இன்னைக்கு சீமானுக்கு எதிராக பாண்டியனை பத்தி பேசிய சீமானுடைய கருத்துக்கு அண்ணன் PMD Isakkiraja கொடுத்த எதிர்மறையான செயல் இன்னைக்கு பசுமண்ல எதிரொலிச்சதன் காரணமாக இன்றைக்கு சீமான் இன்றைக்கு மரியாதைக்குரிய அந்த நாயை, தரந்தாழ்ந்த நாயை தூண்டிவிட்டு இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்திருக்கிறார் என்று அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அகில இந்திய தலைமை கருதுகிறது என்பதை இந்த இடத்தை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த சேட்டைக்கார சாட்டை திரும்ப, சேட்டைக்கார சாட்டை திரும்ப, அவன் நம்மால் தான். நான் பேசும்போதெல்லாம் பார்த்தேன், அப்படிமா அப்படிமா அவன் சொல்றான், அவனை கூப்பிடுறான் பேசுறதுக்கு. இவர் சொல்றாரு, எங்க ஐயா நவமணியா கூப்பிடுறாரு பேசுறதுக்கு. எங்க ஐயா தேவரோட பொக்கிஷமா இருக்கக்கூடிய மதுரையில வாழக்கூடிய ஐயா நவமணியா நீ கூப்பிடுறது தகுதி இருக்கா? என்ன தகுதி அடிப்படையில் நவமணியை நீ கூப்பிடுற? உனக்கு எங்க பையங்கள்ல எங்க நகர செயலாளர் பேசிடுவான்டா உன்கிட்ட. ஏ வா, ஏ மாப்பிள்ள, யாரா உனக்கு மாப்பிள்ள? நாய யார் மாப்பிள்ள? மாப்பிள்ள வா பேசிக்குவோம். என்ன பேச போற? எங்களுக்கு தெரியாத விஷயத்தை நீ சொல்ல போறியா? nethaji அவர்கள் 1942 இந்த நாட்டை விட்டு ஓடுனான்னு சொல்லக்கூடிய உன்னோட அறிவு மட்டமான அறிவு. அவர் எதற்காக சென்றார், யாரை சந்திச்சார் தெரியுமா? 1942 அவர் இந்த நாட்டை விட்டு போய் முதல் சந்திச்சது முசோலினி. வெளிநாட்டில் சந்திச்சு ஜெர்மன் போய் ஜப்பான் போய் அங்க இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்கள் முசோலினி, ஹிட்லர் போன்ற தலைவர்களை சந்தித்து, அடுத்து 1945ஆம் ஆண்டு முதல் சுதந்திர இந்தியாவை சிங்கப்பூர்ல நிறுவன தலைவர் nethaji. மறந்துடக்கூடாது. யாராவது பேச வா பார்ப்போம். nethaji யை பத்தி பேசுறதுக்கு தேவர் மீடியாவுக்கு வா பேசுவோம். தேவரை பத்தி பேசுறதுக்கு தேவர் மீடியாவுக்கு வா நான் பேசுவோம். அந்த சாட்டை துரைமுருகன் உள்ளிட்ட உடனே வாங்க, அவர் ஒரு பெரிய தலைவர், சாட்டை பெரிய தலைவர். ஏன் நாங்க சீமானுக்கே பதில் சொல்லடா. சீமான் பேசின அந்த கருத்துக்களை எங்களுக்கு ஒத்துக்காத கருத்துகள். தொடர்ந்து இப்படிப்பட்ட சொறி நாய்கள் பேசிவிடக்கூடாது என்பதற்காக தான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இதை முன்னெடுத்திருக்கிறது என்பதை உணர வேண்டும். இது ஜாதி அமைப்புக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல. இது தேவரோட இயக்கம், nethaji யோட இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு இப்படி ஒரு நிலை வருவது என்று சொன்னால் இந்த நிலை தொடரும். இந்த நிலை ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட போராட்டம் என்பது செந்தில் மல்லனை கைது செய்யும் வரை தொடரும். 19ஆம் தேதி தமிழ்நாடு ஒட்டுமொத்தமா டெல்லியில இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எத்தனை பிரச்சனை கேட்டா போலீஸ்ல உடனே முடிங்க ரிப்போர்ட்டு. ஏன்னா அவன் அத்தனை பேச்சு பேசினா, நாங்க ஜாதியத்தவே பேசல, நாங்க தெய்வம் வணங்கக்கூடிய தேவரை பத்தி பேசுறோம், தவசை குறிச்சின்னு பேசுறான். தவசை குறிச்சியை பத்தி தெரியுமாடா உனக்கு? பசுமண்ணை பத்தி தெரியுமா? தவசை குறிச்சியை பத்தி தெரியுமா? செம்மண் நெறிஞ்சியை பத்தி தெரியுமா உனக்கு? நீ பிறந்தது சங்கரன்கோயில் ஏரியால, காலேஜில் படிச்சுட்டு நான் பெரிய சமூக ஆர்வம்னு சொல்லி அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மக்கள் எல்லாம் ஏமாத்தி நீ பொழைக்கக்கூடிய நாய் நீ பேசுற தேவரை பத்தி, nethaji யை பத்தி.
நாங்க எந்த கொடுமையை யார்கிட்ட போய் சொல்றது? தோழர்களே, ஒரு விஷயத்தை நீங்க நல்லா மனசுல வச்சுக்கணும். எப்ப சீமான் நம்முடைய பிரச்சனையை ஆரம்பித்தாரோ, எப்ப பாண்டியர்கள் மல்லர்கள் என்று சீமான் அனைத்து பகுதியிலும் பேச ஆரம்பித்தாரோ, அன்றைக்கே செந்தில் மல்லன் என்பவன் முக்குளத்து மக்களை சீமானுக்கு எதிராக திரட்ட வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் தான் இவ பேசின ப்ராஜெக்ட். இவருக்கு கொடுத்த அஜெண்டா. இந்த அஜெண்டாவை திமுக அரசாங்கம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். உளவுத்துறை இதை கண்டிப்பாக கவனிக்க வேண்டும். காரணம் என்று சொன்னா, 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு அறிக்கை இன்னைக்கு வைரலாகி வந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? திமுக ஆட்சியில ஏர்போர்ட்டுக்கு தேவரையா பெயரை வைக்கணும்னு சொன்னீங்க, ஏன் வைக்கலன்னு கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு. அதே போல நீங்க திமுக அரசாங்கம் ஏர்போர்ட்டுக்கு அவருடைய பேரை வச்சு குறுகிய வட்டத்துக்குள்ள கொண்டு வந்துட வேண்டாம், அவரை நாங்க அவரை ஏத்துக்கிறோம், தமிழ்நாடுக்கே தேவர் பேரை வையின்னு சொன்ன இந்த செந்தில் மல்லன் இன்றைக்கு இந்த விஷயத்தை வேற மாதிரி திசை திருப்பி பேசுறான்னா அதுக்கு பின்னாடி என்ன சக்தி இருக்குங்கிறத காவல்துறை உணர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த விஜயமா இந்த மல்லனுங்கிற வந்து இவர் வந்து செந்தில் மல்லன் வந்து ஏதோ அவருக்கு அறிவில் பேசல, அவருக்கு பின்னாடி நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் இருக்குங்கிற ஒரே ஒரு போர்வையில நான் தமிழ் தேசியம்னு பேசுறாரு. அது மட்டும் இல்ல தோழர்களே, தேவேந்திர குல வேளாளர்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பரமக்குடியில இம்மானுவேல் சேரனை பத்தி தரக்குறைவா பேசுறாரு. அப்போ நோக்கம் என்ன? நீ தேவரை பத்தி மட்டும் பேசியிருக்கணும், இல்ல இம்மானுவேல் சேரனை மட்டும் பத்தி பேசியிருக்கணும். ஆனா ரெண்டு சமுதாயமும் மதிக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியவங்களை நீ எப்படி அந்த இடத்துல அவ்வளவு தரக்குறைவா பேச முடியும்னா உன் நோக்கம் என்னங்கிறத காவல்துறை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலக அளவுல nethaji அவர்கள், வங்கத்து சிங்கம் nethaji அவர்கள் உலக அளவில் இன்னைக்கு. அதே மாதிரி தேசிய அளவில் pasumpon thevar அவர்கள். இங்க சொன்னவங்களாம் சொன்னாங்க, கல்கத்தால சிலை இருக்கு, அந்தமான்ல சிலை இருக்கு, எல்லா பகுதியிலும் சிலை இருக்கு. கடலாடிக்கும் கபதிக்குமான தலைவர்னு பேசுற கேவலமா இல்லையா? நீ என்ன அரசியல் ஆய்வாளர், நான் பெரிய ஆர்வலர், நான் பாண்டியரை தேடினேன், என்னத்தை தேட போற நீ? எவனையோ ஒருத்தனை பாண்டியன் தேடிக்கிட்டு அந்த புக்கை தடை பண்ணிட்டாங்க. தோழர்களே, இந்த கூட்டத்திலே ஒரு விஷயத்தை பதிவு பண்ண விரும்புகிறேன். தேசிய தலைவர்கள் அனைவரையுமே ஃபார்வர்ட் பிளாக் என்றைக்குமே மறந்ததும் இல்லை, மறுத்ததும் இல்லை. வ.உ. சிதம்பரம் பிள்ளை உள்பட இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய தலைவர்களாக கருதப்படக்கூடிய அத்தனை பேரையுமே மதித்த இயக்கம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைக்கு சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சி விஜய் தலைமையில ஒரு புக்கு வெளியிடுறாங்க, அம்பேத்கருடைய புக்கு வெளியிடுறாங்க. அந்த புக்கோட நிகழ்ச்சியோட தலைமை என்ன தெரியுமா? வெட்கக்கேடான விஷயம். 1948 49 சட்டத்தை இயக்கின சட்டமேதை அம்பேத்கரை 2024 தான் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர், அனைவருக்குமான தலைவர்னே சொல்றதுக்கு உனக்கு 80 வருஷம் ஆயிருக்கு. யார் இல்லைன்னு சொன்னா? இதுக்கு ஒரு புக்கு. வெட்கக்கேடான விஷயம். அந்த அந்த வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வெளியிடுறாரு. அந்த விஜய் எழுதக்கூடிய புக்கில் என்ன சாராம்சம்னா, அம்பேத்கர் இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக போராடி இந்த நாட்டுக்காக சட்டத்தை இயற்றின அம்பேத்கரை அனைவருக்குமான தலைவர் சொல்றதுக்கு சினிமா நடிகர் விஜய் தான் வர வேண்டியிருக்கு. அவர் சொல்றாரு திருமாவளவன் கலந்துக்கலன்னு வருத்தப்படுறாரு. அவர் சொல்றாரு மற்ற தலைவர்கள்லாம் கலந்துக்கலன்னு வருத்தப்படுறாரு. ஆனா அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தமிழ்நாட்டை தாண்டி போயிட்டீங்கன்னா ஆந்திரால இருந்து கல்கத்தா டெல்லி வரைக்கும் கட்சியோட அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் அலுவலகத்தில் முதல்ல இருக்கக்கூடியது அம்பேத்கர் படம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அம்பேத்கர் அவர்களை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அனைத்து இடத்திலும் மதிக்கிறது. இங்க நாங்க சொல்ல முடியல. இங்க சொன்னா ஏன் நீ சொல்ற, ஏன் தலைவனை? இப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னா அனைத்து சமுதாயத்துக்குமான தலைவரா pasumpon thevar சொல்றோம்னா நீ 30ஆம் தேதி வந்து பாரு, பசும்பொன்ல எத்தனை சமுதாயம் வரான், எத்தனை சமுதாயத்துக்காரங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்த பிறகும் மல்லர் நீங்க இப்படி பேசுனீங்கன்னா இது நல்லா இருக்கான்னு நீங்களே வச்சுங்க. நாங்க ஏதோ வந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அந்த சமுதாயத்துக்கு எதிரான கட்சி இல்லை. இங்க சொன்ன நிர்வாகிகள் சொன்னாங்க, அந்த தேவேந்திர மக்களை அரவணைச்சு செல்லக்கூடிய கட்சி. இன்றைக்கு இளைஞர்களை ஒன்று சேர்த்து விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு வகையை அண்ணன் சப்பானி முருகன் மரியாதைக்குரிய கோபி அவர்கள் மூலம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் விரைவில் ஒப்படைக்க இருக்கிறது. அது நடைப்படையில் இளைஞர்களை சிதறிவிடக்கூடாது, அவருடைய சிந்தனை மழுங்கடிக்கப்படக்கூடாது என்பதற்காக மிகப்பெரிய தலைவர்களை, ஆளுமை மிக்க இளைஞர்களை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கையிலே எடுத்து கட்சியின் அடுத்த கட்ட நகர்வை கொண்டு செல்வதற்கு இப்படிப்பட்ட நிர்வாகிகளை நம்பி இன்னைக்கு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இந்த இடத்திலே போட்டியிடுகிறது. ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன் தோழர்களே. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தொடர்ந்து ஏன் அவரை கைது செய்ய வேண்டும், உடனடியாக கைது செய்யணும்னு சொல்றேன்னா, நீங்க ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், கஸ்தூரின்னு ஒரு நடிகை, அந்த நடிகை ஒரு நிகழ்ச்சியில ஒரு விஷயத்தை பேசிடுச்சு. அது பேசுன விஷயம் தப்பா இருந்தா கூட பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அந்த சமுதாய மக்கள், தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய உணர்வை அது பாதிச்சிருச்சுன்னு சொல்லி உடனடியாக கஸ்தூரிய 24 மணி நேரத்தில் கைது செய்த காவல்துறை ஏன் மௌனம் காக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இல்ல என்ன பிரஷர் இருக்கு? கஸ்தூரிக்கு ஒரு சட்டம், இங்க இருக்கக்கூடிய விஜயமல்லனுக்கு ஒரு சட்டமா? ஜாதிக்கு ஒரு சட்டம், ஜாதிக்கு ஒரு கோட்பாடு, அப்புறம் என்ன சமத்துவ இந்தியா உனக்கு? எங்க மேல கேஸ் போடுறோமா? எங்க தலைவர்லாம் பேசாதீங்க தெரியுமான்றாங்க. எங்க மேல கேஸ் போட கேஸ் போடு, அவனை.